விஜயநகர் பேரரசு மன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு குதிரைகள் என்றால் மிகவும் நேசித்தார். அவர் லாயத்தில் சில சிறந்த இன குதிரைகளை வைத்திருந்தார். இதை அறிந்த அரபு நாட்டிலிருந்த குதிரை வியாபாரி ஒருமுறை கிருஷ்ணதேவராயரை சந்திக்க வேண்டும் என்று கிருஷ்ணதேவராயர் அரசவைக்கு வந்தார். அரசரை அவர் சந்தித்து தன்னிடம் சில நல்ல அரபு நாட்டு குதிரைகள் விற்பனைக்கு இருப்பதாக கூறினார். அதை கண்டு களிக்க மன்னருக்கு அழைப்பு விடுத்தார். மன்னருக்கு பிடித்திருந்தால் தன்னிடம் இருக்கும் மற்ற குதிரைகளை கொண்டு வந்து வரவழைத்து தருகிறேன் என்று கூறினார். மன்னர் சென்று குதிரையை பார்த்தார். மன்னருக்கு மிகவும் பிடித்து விட்டது குதிரையை. உடனே சந்தோஷத்தில் எதை பற்றியும் யோசிக்காமல் மன்னர் என்ன செய்தார் தெரியுமா குழந்தைகளே? அந்த வியாபாரிக்கு 5000 பொற்காசுகளை பரிசாக தந்தார். அவரும் சந்தோஷத்துடன் வாங்கி அரசரிடம் கூறினார், நான் சென்று மற்ற குதிரைகளை 2 நாட்களில் கொண்டு வந்து வரவழைக்கிறேன் என்று கூறிவிட்டு அரண்மனை விட்டு அவர் அரபு நோக்கி சென்றார். 2 நாட்கள் கழிந்தன, வியாபாரி வரவில்லை. 4 நாட்கள் கழிந்து சென்றன, வியாபாரி திரும்பி வரவில்லை. மன்னர் மிகவும் வருந்தினார். 2 மாதங்களும் சென்றன, ஆனால் வியாபாரி திரும்பி வரவில்லை. இந்த வருத்தத்தில் மிக வேதனையுடன் அரசர் இருந்தார். அப்பொழுது ஒரு மாலை நேரத்தில் தன் தோட்டத்தில் மன வருத்தத்துடன் உலாவி வந்து கொண்டு இருந்தார். அப்பொழுது தூரத்தில் தெனாலிராமன் உட்கார்ந்து ஏதோ ஒன்று காகிதத்தில் எழுதி கொண்டிருந்தார். அதை மன்னர் பார்த்தார். விரைந்து சென்று தெனாலிராமனிடம் என்னவென்று கேட்கலானார். தெனாலிராமன் அது நிமிர்ந்தும் பார்க்கவில்லை. அரசர் மிகவும் பக்கத்தில் சென்று மீண்டும் ஒரு முறை தெனாலிராமனிடம் கேட்டார். தெனாலிராமன் தலை நிமிர்ந்து பார்த்து அரசரை, அரசே, நம் விஜயநகர் பேரரசபையில் எத்தனை மிகப்பெரிய முட்டாள்கள் உள்ளனர் என்று நான் எழுதி கொண்டு உள்ளேன் என்று கூறினார். இதை கேட்ட அரசர், எங்கே அந்த காகிதத்தை கொடு, நான் பார்க்கிறேன் எத்தனை பேர் உள்ளனர் என்று கூறிக்கொண்டே பேப்பரை வாங்கி காகிதத்தை பார்த்தால் முதலில் அரசர் கிருஷ்ணதேவராயரின் பெயர் இருந்தது. இதை பார்த்ததும் அரசருக்கு மிக கோபம் வந்தது. தெனாலிராமனிடம் இதற்கு நீ விளக்கம் தர வேண்டும் என்று அரசர் கூறினார். தெனாலிராமன் அரசரிடம், எதை பற்றி யோசிக்காமல் அந்நியருக்கு 5000 பொற்காசுகளை தந்தவர் முட்டாள்தானே என்று கூறினார். உடனே அரசர், அப்படியென்றால் அவர் திரும்பி வந்து குதிரைகளை தன்னிடம் ஒப்படைத்தால் என்ன கூறுவாய் என்று தெனாலிராமனிடம் அரசர் கிருஷ்ணதேவராயர் வினவினார். அதற்கு நம் தெனாலிராமன் பதட்டப்படாமல் என்ன கூறினார் தெரியுமா குழந்தைகளே? அப்பொழுது தங்களின்
பெயரை எடுத்துவிட்டு
அந்த மனிதரின் பெயரை முதலில் முட்டாள் என்று எழுதுவேன் என்று கூறினார். இதை கேட்டதும் அரசருக்கு சிரிப்பு வந்துவிட்டது. தன் மனக்கவலைகளை மறந்து தன் சந்தோஷத்தில் கொல்லென்று சிரித்தார். தெனாலிராமன் தன் நகைச்சுவை உணர்வால் மன வருத்தத்தில் இருந்த அரசரையும் சிரிக்க வைத்தார்.
அதன் பிறகு மன்னர் வருத்தப்படவில்லை, சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தார் குழந்தைகளே.